Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்ன என்று நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல வைத்து விடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, எனக்கு விசாரிக்க யாருமே இல்லை. எங்க அம்மா என்னை விசாரிக்கல, எங்க அப்பா என்னை விசாரிக்கல, என்னுடைய உடன்பிறப்பு என்னை விசாரிக்கல, என் நண்பர்கள் என்னை விசாரிக்கல என்று நீங்க கவலைப்பட்டு இந்த வேலையில இருந்திருந்தீங்கன்னா இன்று நீங்கள் ஒரு முடிவெடுங்க. உங்களை விசாரிக்க ஏசப்பா இருக்கிறாரு, அவர் மேல விசுவாசிங்க. அப்போ உங்களுடைய எல்லாவற்றிலையும் ஏசப்பா உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறார். அப்போ ஏசப்பா உங்களை விசாரிக்கும் பொழுது உங்க உள்ளத்துல இருக்கிற பாரங்கள், கவலைகள், கண்ணீர் எல்லாமே மாறி இந்த பூத்திருக்கிற இந்த பூக்களை போல உங்களுடைய வாழ்க்கை செழுமையாய் மாற தேவன் உதவி செய்கிறவராயிருக்கிறார். இதை நீங்க விசுவாசிங்க. ஏசப்பா உங்களை விசாரிக்கிறவர் உங்களோடு இருக்கிறார் என்று நீங்க விசுவாசிங்க. எனக்கு அவங்க விசாரிக்கல, இவங்க விசாரிக்கல என்று கவலைப்படாதீங்க. ஏசப்பா ஒருத்தர் விசாரிக்கிறாரா, அது உங்க வாழ்க்கையில ஒரு செழிப்பை கொடுக்கும். இதை நீங்க விசுவாசத்தோடு ஆண்டவர் மேல நீங்க நம்பிக்கை வைங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றி அவர் விசாரித்து உங்க வாழ்க்கையை பூவை போல பூர்க்க ஆண்டவர் உதவி செய்ய பாத்திரராயிருக்கிறார். இதை விசுவாசிங்க. கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. Praise the Lord. God bless you.